அந்த வேங்கை.
நம்முடைய பொதுச் செயலாளர் உள்பட்ட அனைத்து தலைவர்களே, வாழ்த்துரை வழங்கிய தலைவர்களே, வாழ்த்துரை வழங்க இருக்கின்ற தலைவர்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய பொதுச் செயலர் அவர்கள் கொஞ்சம் காலதாமதமாக வந்தார்கள். நான் எப்போதுமே இந்த மாதிரி நிகழ்ச்சியை ஒன்பது மணிக்குள்ள முடிச்சிடணும்னு சொல்லுவது. ஏன்னா ஒரே பக்கத்தில் பக்கத்தில் ரெண்டு ஒயின் ஷாப் இருக்கிறதுனால அடிக்கடி போயிட்டு வந்துட்டாங்க. எப்பவுமே நம்ம ஊர்க்காரங்க நம்ம ஊர்க்காரங்களுக்கு என் மேல ரொம்ப பற்றுதல் உண்டு. அதே நேரத்தில் சேதாரம் பண்ணணும்னு என் நினைப்பு உண்டு. நூறு நூத்தி பத்து ஓட்டுல தான் நம்மளை தோக்கடிச்சாங்க. ராஜீவ்காந்தி இறக்கும்போது வீட்டில் அடி பண்ணாங்க. ஒரு அன்பு அதெல்லாம். அதே மாதிரி இப்பவும் பாருங்க, ஒரு விழா நடத்தி கஷ்டப்பட்டு நான் ஒரு சேர்லாம் வாடகைக்கு எடுத்து போட்டுருக்கேன். அதுக்கு மேலே ஏறி போயிட்டுனா அதுல ஏதாவது சேதாரம் வரட்டும், இவன் கஷ்டப்பட்டு அது நம்ம ஊர்க்காரங்க என் மேல ஒரு அன்பு, இதையும் நஷ்டப்படுத்திட்டு போயிடுவோமே அப்படின்ட்டு நம்முடைய ஆர்எம்எஸ் அவர்கள் சொல்லுற போது சிம்பிளா சின்ன மண்டபத்தில் நடத்தினோம் என்று சொன்னார்கள். இன்னைக்கு மதியத்துல ஆயிரத்தி முந்நூறு பேர்கள் உணவு அருந்திருக்காங்க. மாலையில அறுநூறு பேர்கள் ஸ்வீட் காரன் காபி சாப்பிட்டுருக்காங்க. அறுநூறு செட்டு கோயில்பட்டியில வந்திருக்கு. இன்னும் சாப்பிட்றதுக்கு ஆட்கள் இருந்தாங்க. அதுல இதுல விசேஷம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் அழைப்பு அனுப்பினவர்கள் இந்த ஆயிரத்தி முந்நூறு பேர்கள் இருநூறு பேர் தான் வந்திருந்தாங்க. ஆயிரத்தி நூறு பேர்கள் நான் அழைப்பு அனுப்பாதவர்கள் தான். அதுவும் என் மேல உள்ள அன்பு தான். எப்படி இந்த சேர் மேல உட்காந்துருக்காங்களோ அது மாதிரி அதுவும் நம்ம அன்பு தான். அப்படி நம்ம மேல நம்ம ஊர் மேல ஒரு என் மேல நம்ம ஊர் எப்பவுமே ஒரு அன்பா வச்சிருக்க ஊருனால உங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் வழங்கினவங்க எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த கார் விஷயத்தை அவர் ஒரு பெரிய மனுஷன் சொல்லிட்டு போயிட்டாரு. நம்ம செஞ்சியாருன்னு சொன்னாரு. ஒன்று அந்த பேச்சை இதோட விட்டுறணும் என் கணக்கு. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, செட்டிநாட்டில் ஒரு பழமொழி உண்டு. யாராவது வேண்டாதவன் இருந்தாங்கன்னா அவன் வீட்டில் ஒரு யானையை வாங்கி கட்டி யானைக்கு தீவனம் போட்டே அவன் ஓஞ்சி வருவான், பண்டாரம் ஆயிடுவான், பிச்சை கட்டு போயிடுவான். அது மாதிரி எதையாவது ஒரு பழைய காரை கொண்டாந்து போட்டு உடச்சி விட்டு என்ன கஷ்டப்படுத்தி இந்த குடியிருக்க வீட்டுக்கு ஏதோ சேதாரம் உண்டு பண்ணணும்னு யாரோ எதிரியவனோ நீலகண்ட நாயக்கர்ட்ட யோசனை சொல்லியிருக்கான். அதனாலதான் அவார்டு சொல்லியிருக்க, நம்ம சொல்லியிருக்கா. அதனால இந்த கார் பிரச்சனைங்கிறது மதினா ஸ்டோர்லையோ இப்ராஹிம் ஸ்டோர்லையோ போய் வாங்கணுமே தவிர கார் நம்ம ஒரு காலத்துல எங்கேயும் வாங்க போறதும் இல்லை. ஊராங்காரில் ஏறியே பழைய நம்ம பழக்கமாகி போச்சே தவிர சொந்தமாக கார் வாங்கணுங்கிறது இல்லை. கேட்ட சோசியம் பார்த்தேன் நான் போய் ஒரு ஆள்கிட்ட, இந்த எம்எல்ஏ எம்பி எலெக்ஷனுக்கு முன்னால. அவன் சொன்னான், நீ சாவது வரைக்கும் உனக்கு எந்த பதவியும் கிடையாது, ஆனா பெரிய பதவி வச்சிருக்க மனுஷன் கூடயே நீ இருப்பேன்னா. அதனால அந்த பாக்கியம் நம்ம ஏதாவது எந்த வண்டி போனாலும் முன் சீட்ல ஏறத பின் சீட்ல நல்லா ஏறக்கூடிய சக்திகள் நம்மகிட்ட இருக்கு. அதனால அந்த ஒண்ணு போதும். அதனால எனக்கு நம்ம காரு எல்லாம் ஒண்ணு வேண்டாம். இன்னொன்னு சொன்னேன், நாங்க வைகோ அவரை விட்டு வைகோட்ட வரும்போது இந்த மாதிரி சொன்னாங்கன்னாங்க. நான் வந்து சாதாரணமாக மட்டும் அந்த ஒரு முடிவு எடுக்கலை. எப்பவுமே ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாலேயே எனக்கு வைகோக்கு அதிகமான தொடர்பு இல்லாத காலத்திலேயே எனக்கு அதிகமாக நெருக்கம் உண்டு பண்ணுவர் நம்முடைய மாவட்ட செயலாளர் லட்சுமணன் தான். நாங்கள் அந்த காலத்திலிருந்து ஒரே அணியாகவே இருந்தோம். அவருக்கு எனக்கு ஒரு வயசு தான் வித்தியாசம் இருக்கும். அவர் வயசை காட்டிக்கிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் விளையாட்டுக்காக நான் வயசை காட்டிக்கிட்டோம், அதை பற்றி ஒன்றும் இல்லைன்னு சொல்லி நான் விழாவை நடத்தணும்னு சொல்லி நடத்தி அதில் நம்முடைய தலைமை கழக செய்தி தொடர்பாளர் கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பெரும் பங்கு உண்டு. அது சாதாரணமாக சொல்ல முடியாது. இதுக்கு இடையில இருந்து கேட்டீங்கன்னா எல்லாருக்கும் பாராட்டினாங்க. அதில் ராதாகிருஷ்ணன் வந்து நக்கீரர் மாதிரி அவர் பாராட்டு பெறுறது தான் எனக்கு ரொம்ப பெரியது. இதுக்கு எல்லாருமே ரொம்ப ஒத்துழைச்சாங்க. ஒத்துழைக்கும் போது நம்முடைய சதன் திருமலக்குமார், ஹசன் இப்ராஹிம், புளியங்குடி செயலாளர் சாகுலும் இதை பற்றி இந்த நேரத்தில் நான் சொல்ல முடியாது சொல்ல முடியாது. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, முந்தா நாள் வரைக்கும் மழை, கடுமையான மழை, இந்த விழா நடக்குமா நடக்காதான்னு இருந்தோம். வெளியில கூட ஒரு பெரிய பந்தல் போட்டுருவோம்னு சொல்லிட்டா அது பந்தலுக்கு மட்டுமே பதினையாயிரம் இருபதாயிரம் ரூபாய் வேண்டி இருக்கும். அதுக்கு எங்க இருக்கு? அது வழி இல்லை. அதனால அவர் என்ன செஞ்சாருன்னா ஊர் முழுக்கும் ஒரே நாளில் கொடியாக கட்டிட்டார். எங்க சம்பந்தார் கோயில்பட்டிலேருந்து ஒலிபெருக்கியை கொண்டாந்து ஊர் முழுக்கும் கட்டிட்டார். பார்க்கவங்களுக்கு இது லட்சக்கணக்கில் செலவாயிருக்கும் போது நினைப்பு இருக்கும். ஆனால் அப்படி இல்லை. அவர் கொடியை கட்டினார் நகர செயலாளர், எங்க சம்பந்தார் கோயில்பட்டியிலிருந்து கொண்டாந்து ஒலிபெருக்கியை கட்டிட்டார். நான் முடிவு பண்ணும்போது திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து விலகி, நான் விலகலை, அவங்களா என்னை விளக்குனாங்க. நாங்கள் நான் ஒன்றும் விலகினோம்னு யாரும் சொல்லக்கூடாது. வைகோவை அவங்க தான் விளக்குனாங்க, இவர் அவங்க தான் விளக்குனாங்க, நான் என்ன அவங்க தான் விளக்குனாங்க. எனக்கு ரிஜிஸ்டர் நோட்டீஸே பேராசிரியர் பொதுச் செயலாளர் அனுப்புனார். அனுப்பி என்னை நீக்கினார். இது முடிவு வந்து சாதாரணமாக நான் கட்சிக்கார லட்சுமணன் எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணவும் இல்லை. அது வைகோ கூட சேர்றதுக்கு என்னுடைய மனசாட்சி முக்கியமான காரணம். ரெண்டாவது, நம்முடைய மாவட்ட செயலாளர் எப்பவுமே என்ன முன்ன தள்ளி விட்டே வேடிக்கை பார்ப்பார் எப்பவுமே. அவர் ஒரு பழக்கம் சொன்னார். அதனால என்ன செஞ்சாருன்னு கேட்டீங்கன்னா, நான் இந்த ஊர்ல இருந்தவனை வந்து கூப்பிட்டு போய் கட்டாயமாக அந்த நாஞ்சில் மனோகரனை கட்சியிலிருந்து நீக்கின பொதுக்கூட்டம் அவரை மறுபரிசீலனை செய்யுங்கிறது ஒரு மதுரையில் ஒரு பொதுக்கூட்டம் நடந்தது. அந்த பொதுக்கூட்டத்தில் எப்படி இவனை ஏற்றி விட்டுறணும் அப்படின்னு சொல்லி கட்டாயமாக கொண்டாந்து மேலே ஏற்றிட்டார். நான் பேசிட்டேன். அப்புறம் அன்னைக்கு மறுநாளே நோட்டீஸ் வந்துருச்சுன்னு வைங்களேன். இது ஒரு காரணம். ரெண்டாவது, எங்கள் வீட்டில் நாங்கள் கட்சி முடிவு பண்ணி வைகோ தனி கட்சி ஆரம்பிக்கணும் போது அவரை சஸ்பெண்ட் பண்ண போகிறாங்க கட்சியிலன்னு சொல்லும்போது, நான் எங்கள் வீட்டில் எல்லாரும் எங்கள் வீட்டம்மா மக மக மருமக்க மருமகங்க எல்லாத்தையும் பையங்க எல்லாத்தையும் கூட்டி உட்கார வச்சேன். ஒரு நாள் ஒரு மகாநாடு மாதிரி உட்கார வச்சு, நான் இவ்வளோ நாள் கட்சியில் இருந்திருக்கேன். நான் அந்த கட்சியில இருந்து இன்னைக்கு கட்சியில ஒரு பிரிவினை வருது, வைகோ தனி அணி அமைச்சு தனியாக போகிறார், நான் என்ன செய்யணும், இதை ஒரு முடிவு சொல்லுங்கன்னு முதல்ல எங்கள் வீட்டிலேயே நான் மட்டவச மாநாட்டை போட்டேன். எல்லாரும் எங்கள் பையங்க என் பொண்ணு பொம்பளை பிள்ளைகள் எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, அன்னைக்கு உங்க உங்க பையன் செத்து கிடக்கும்போது நீர் மெட்ராஸுக்கு இருந்து அவரில் தலைமை கணக்காக வந்து உட்கார்ந்தார், அவர் கூட நீ நிற்கணுமே தவிர யாரும் கூட நிற்கக்கூடாது. உங்க வீடு இடிஞ்சு கிடந்தது, நாசமாக கிடந்தது, நம்மெல்லாம் ஊர் குடியேறி நூறு வீட்டில் போய் தான் குடியிருந்தோம். அப்போ அந்த வீட்டை செப்பு நெற்றி மறுபடியும் நம்மளை ஒரு மனுஷனாக்குனவன் அந்த மனுஷன் இல்லையா? நீ லாபமோ நஷ்டமோ அரசியல் அழிஞ்சு போனாலும் சரிதான், நீ இதோட ஓஞ்சாலும் சரிதான், நீர் அவர் கூட தான் நிற்கணும்னு எங்கள் வீட்டு பிள்ளைங்கள்லாம் சொல்லிச்சு. என்ன இருக்கு, எங்கள் பிள்ளைங்களாம் இங்கே தான் இருக்குது. இப்போ ஒரு பிள்ளை பேசிட்டு வருங்க, அந்த பிள்ளை ரொம்ப சவடாலாக சொல்லிச்சு. அது மாதிரி அதாவது அந்த மாதிரி ஒரு உணர்வோட தான் நான் ஒரு இயக்கத்தில் சேர்ந்தேன். இன்னைக்கு எந்த விதமான குறையும் இல்லை. நாளுக்கு ஒரு பொழுதுமாக வளர்ந்துக்கிட்டு வருது, ஹை லெவலில் இருந்துக்கிட்டு இருக்கு. எண்பத்தி ஒண்ணுல நம்ம தான் அதில் வேற எந்த விதமான மாற்றமும் இல்லைங்கிற அளவுக்கு இன்னைக்கு இருக்கு. ஆகையினால வாழ்த்து எல்லாருக்கும் நன்றியை தெரிவிக்கேன்.
நான் இன்னும் சில வயதாயிருச்சு போயிடுச்சுன்னு நம்ம குட்டி சொன்னார், அதெல்லாம் கிடையாது. வயதானதுக்கு அப்புறம் தான் அதிகமாக பேச முடியுது. அதாவது அதிகமாக பேச வேண்டிய சூழ்நிலை வருது. இப்போ இப்போ அதிகமாக பேச வேண்டிய சந்தர்ப்பங்கள் இப்போ இருக்குது. ஆகையினால எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் எங்கள் குடும்பத்து சார்பில். அதிலேயும் குறிப்பாக வைகோ அவர்களே, என் ஆயுசு இருக்கிறது வரைக்கும் உங்க கூட இருந்து பணியாற்றுவேன்.